அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது தற்போது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று அமித்ஷா கூறியது நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கும் அளவுக்கு பிரச்சனையாகிவிட்டது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டம் ஆரம்பித்த பொழுது இருந்தே காங்கிரசும் பாஜகவும் மாறி மாறி பல பிரச்சனைகளை கேள்வி எழுப்பி வருகிறது. கடந்த வாரம் ஜார்ஜ் சோரஸுக்கும் காங்கிரசுக்கும் தொடர்புள்ளதாக பாஜக நாடாளுமன்றத்தை முடக்கியது. நாடாளுமன்றத்தை முடக்கும் அளவுக்கு என்ன செய்தார் தொண்ணூத்தி ஆறு வயதான george soros? கடந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜெர்மனியின் முனிச் நகரில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, பிரதமர் நரேந்திர மோடி ஜனநாயக தன்மையோடு இல்லை என்றும், மோடி பெரிய தலைவராக வேகமாக வளர முக்கிய காரணம் இந்திய முஸ்லிம்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறை என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் அமெரிக்க தொழிலதிபர் george soros. அங்கிருந்து ஆரம்பிக்கிறது பாஜக அரசுக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் இடையேயான மோதல். அதானி பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எழுப்பி அவையை ஒத்திவைப்பதுடன் டி ஷர்ட், முகமூடி மற்றும் பைகளில் மோடி அதானி எதிர்ப்புகளை கூறி வந்து அதானி பிரச்சனையில் பாஜகவுக்கு தலைவலியை கொடுத்து வந்தது காங்கிரஸ். அதற்கு எதிராக பாஜக எடுத்திருக்கும் ஆயுதமா இந்த george soros. பல நாடுகளில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததாக கூறப்படும் george soros நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தனது அறக்கட்டளைகளை நிர்வகித்து வருகிறார். ரயிலில் வெயிட்டராக ஆரம்பித்த ஜார்ஜ் சோரஸின் வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்க தேர்தலில் ஜனநாயக கட்சிக்கு அதிகபட்ச தொகையாக நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் நன்கொடையாக வழங்கி அமெரிக்காவையே ஆச்சரியப்படுத்தினார். யார் இந்த george soros? நாடாளுமன்றத்தில் பாஜக இவர் மீது வைக்கும் குற்றச்சாட்டுகள் என்ன? ஹங்கேரியில் புடபெஸ்ட் நகரில் ஒரு யூத குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தார். ஹிட்லரின் நாடு பிடிக்கும் ஆசையால் அவரது நாஜி படைகள் ஹங்கேரியை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. அச்சமயத்தில் அங்கிருந்து உயிர் தப்பி இங்கிலாந்துக்கு இவர் குடிபெயர்ந்தார். தத்துவியலில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் இந்த துறையை தேர்ந்தெடுத்தது இதன் மீது கொண்ட ஆர்வத்தினால். கடவுளை நம்பாமல் தத்துவத்தை நம்பக்கூடியவர் George Soros. London School of எக்கனாமிக்கில் பட்டம் பெற்றார். முதலில் வங்கியில் பணியாற்றிய george soros ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நியூயார்க் நகரத்தில் குடியேறினார். செலவாணி ஊகவாளர், பங்கு முதலீட்டாளர், தொழிலதிபர், கொடையாளி, நிதி மேலாண்மை நிறுவனர் என பல்வேறு முகங்கள் இவருக்கு உண்டு. பங்குச்சந்தையில் முதலீடு செய்து பெரும் லாபத்தை குவித்தார். சுமார் நாற்பத்தி நாலு பில்லியன் டாலர் அளவுக்கு அதில் சம்பாதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் பவுண்டை குறைத்து ஒரு பில்லியன் டாலர் லாபம் ஈட்டினார். இதனால் இங்கிலாந்து வங்கியை உடைத்தவர் என்று அறியப்படுகிறார். ஆயிரக்கணக்கான பள்ளி மருத்துவமனைகளை கட்டியது, ஜனநாயக மனித உரிமைகளுக்காக போராடும் அமைப்புகளுக்கு உதவியது, மனித உரிமை கண்காணிப்பதற்கு மட்டும் சுமார் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்கொடையாக அளித்துள்ள george soros மத்திய கிழக்கு ஐரோப்பிய அறிவியலாளர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு பல உதவிகள் செய்துள்ளார். அது மட்டுமின்றி போதை மருந்து சீர்திருத்தத்துக்காக இவர் நிதி உதவிகளை செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆப்பிரிக்காவில் கருப்பு மாணவர்கள் கேப் டவுன் பல்கலைக்கழக வகுப்புகளில் சேர்வதற்காக நிதி உதவி செய்ததிலிருந்து ஆரம்பிக்கிறது இவரின் கொடை வாழ்க்கை. இவ்வளவு நிதி உதவிகள் செய்தும் தான் பிறந்த நாடான ஹங்கேரியே இவரை எதிரியாக பார்த்தது ஏன்?
இவர் மீது முன்வைக்கப்படும் முக்கிய குற்றச்சாட்டுகளில் ஒன்று, பல நாடுகளில் இவர் தனது பணபலத்தை உபயோகித்து ஆட்சி மாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. பிரிவினை இயக்கங்களுக்கு நிதி உதவி செய்தது, ஆயிரம் அகதிகளை அமெரிக்க எல்லைகளை கடக்க பண உதவி செய்தது என பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறது. பல நாடுகளும் இவரை எதிரியாகத்தான் பார்க்கிறது. பாஜக இவர் மீது கூறும் குற்றச்சாட்டு என்ன? ராகுல் காந்திக்கும் அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸுக்கும் தொடர்பு இருப்பதாக பாஜக குற்றம் சாட்டுவதுடன் ஓ சி சி ஆர் பி அமைப்பு மோடி அதானியின் புகழை கெடுப்பதாகவும் இந்த அமைப்புக்கு george soros தான் நிதி உதவி வழங்குவதாகவும் கூறியுள்ளது. ஜார்ஜ் சோரஸுக்கும் நேரு காந்தி குடும்பத்திற்கும் இடையே ஆழமான தொடர்புள்ளதாக பாஜக கூறுகிறது. சோனியா காந்திக்கு ஜார்ஜ் சோரஸ் அறக்கட்டளை நிதி உதவி அளித்த எஃப் டி எல் ஏ பி உடன் தொடர்புள்ளதாகவும் இந்த அமைப்பு காஷ்மீர் ஒரு சுதந்திர தேசம் என்ற கருத்தை ஆதரிப்பதாகவும் பாஜக கூறியுள்ளது. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் மீது பாஜக எழுப்புவதற்கான காரணம் தொழிலதிபர் கௌதம் அதானியை காப்பாற்றுவதற்காக பாஜக செய்வதாக காங்கிரஸ் தரப்பு கூறுகிறது.